தான் எந்தெந்த கதையிலிருந்து இந்த ராமாயணத்தை எடுத்துட்டேங்கிறதையும் சொல்றார். வால்மீகி மட்டுமில்ல, தேவ பாஷையின் இக்கதை செய்தவர் மூவரானவர். 3 பேர் தேவ பாஷைங்கிற வடமொழியில இதை பண்ணியிருக்கா. இந்த 3 பேர் யார்? முந்திய நாவினால் உரையின்படி நான் தமிழ் பாவினால் இனி உணர்த்திய பண்பரோ. நான் ராமாயணத்தை எப்படி பண்ணேன், கம்பராமாயணத்தை எப்படி பண்ணேன், 3 பேருடைய ராமாயணத்தை ஃபாலோ பண்ணி பண்ணியிருக்கேன். வால்மீகி, வசிஷ்டர், போதாயனர், 3 ரிஷிகள். அந்த 3 ரிஷிகளுடைய ராமாயணம் காலம் கடந்தது. எத்தனை லட்ச வருஷத்துக்கு முன்னாடி அவதாரம் பண்ணார் அப்படிங்கிறத ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கா. ராமகதை நடந்த போது வால்மீகி எழுதியிருக்கார். இப்போ 2 பேரும் கான்டெம்பரரி அப்படிங்கிறது தெரியறது. அப்புறம் அதுக்கப்புறம் வசிஷ்டர் ராமாயணம் பண்ணியிருக்கார். அப்புறம் போதாயனர் ராமாயணம் பண்ணியிருக்கார். அப்படி ராமனுக்கும் நமக்கும் தொடர்பு இல்லைன்னு சொல்ற வாக்கியங்கள் எல்லாம் நம்ப வேண்டிய அவசியமே இல்லை. அந்தரு ராமா பாகரு ராமா, உள்ளேயும் ராமன் வெளியிலேயும் ராமன், எங்கு தேடினாலும் ராமன் தான். அதனால ராமனுக்கும் இங்க இருக்கிற வாளுக்கும் தொடர்பு இல்லைன்னு அவ சொல்ல முடியாது. காலம் காலமாக ராமனுக்கும் நம்ம சம்பிரதாயத்துக்கும் ராம பக்தி தான் எப்படியாப்பட்டது அப்படின்னா, உள்ளங்கை நெல்லிக்கனி போல வேதத்தில் இருக்கிற விஷயங்கள்லாம் புரிஞ்சுக்கிறதுக்கு முடியாதுன்னு சொன்னோம், முன்னாடி சொன்னோம் இல்லையா? அதுபோல ராமாயணத்தை படிக்க படிக்க வேதத்தில் சொன்ன விஷயங்கள், அப்படி உபனிஷத்துக்களை சொன்ன விஷயங்கள்லாம் விளங்குங்கிறதுனால ராமாயணம் இன்றியமையாதது. அற்புதமான ஆஷாட மாசம். யதிகள் எல்லாரும் சாதுர்மாசியத்தை ஆரம்பிச்சுட்டா. நம்ம பெரியவா ஓரிக்கையில சாதுர்மாசியம் ஆரம்பிச்சுட்டா. எங்கெங்க இருக்காளோ அவ அவெல்லாம் சாதுர்மாசியத்தை சங்கல்பம் பண்ணி அது ஆரம்பித்த காலத்தில் கேரளாவில் இந்த ஆடி மாதம் ராமாயண ஸ்ரவணம் அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். இந்த மாதமே ராமாயண மாதம். ஏன்னா ஊத்து ஊத்துன்னு மழை ஊத்தின்னு இருக்கு, பெரிய இயற்கை பேரிடர்லாம் நடந்திருக்கு. இந்த உபன்யாசம் முடிகிற நேரத்தில் அவளுக்காக நம்ம ஒரு பிரார்த்தனையும் பண்ணணும். பாரத தேசம் முழுக்க அதிவிருஷ்டி அனாவிருஷ்டின்னு அதிவிருஷ்டியா மழை பெஞ்சா நமக்கெல்லாம் எவ்வளவு துயரம் ஏற்படும் அப்படிங்கிறத இப்ப பார்த்துன்னு இருக்கோம். இது கடைசியாக தான் சொல்லணும், அதுக்கு வரணும். ஆனால் இந்த காலம் எப்படியாப்பட்ட காலம் என்ன, கேரளா முழுக்க மழை பெஞ்சுட்டு இருக்கு. அவள் என்ன பண்ணுவா அப்படின்னா எங்கேயும் வெளியில போக மாட்டான். ஒரு அழகாக ஒரு விளக்கேற்றி வச்சுட்டு அவாவா ஆற்றுல உட்காந்து ராமாயண பாராயணம் பண்ணிட்டு இருக்கும். இது ராமாயண மாசமாக இருக்கிறதுனால இந்த சத்சங்கத்தை எப்படி தொடங்குறோம் அப்படின்னா, கம்பன் கண்ட ராமன், கம்பன் கண்ட சீதை, கம்பன் கண்ட அனுமன். ராமாயணம் முழுக்க என்ன இருக்கு அப்படின்னா ராமன் தான் இருக்கான். ராமன் இருந்தா சீதை இருக்கா, ராமனும் சீதையும் இருந்தா ஆஞ்சநேயர் இருக்கார். அதனால இந்த மூவரும் இல்லாத ஒரு சம்பவமே ராமாயணத்துல இல்லை. ஏன்னா முன்னாடி ஆஞ்சநேயமூர்த்தி வரலைங்கிறது சொல்ல முடியாது. ஏன்னா இந்த ராமர் அவதாரம் பண்றதுக்கு முன்னாடியே பரமேஸ்வரன் நான் தான் ஆஞ்சநேயராக வந்து அவதாரம் பண்ண போறேன்னு சொல்ற, நான் தான் பண்ண போறேன். மகாலட்சுமியை விட்டு எப்போ ஸ்ரீமன் நாராயணன் இருக்கா? ராமாவதாரம் பண்றதுக்கு முன்னாடி ராம் பகவான் பார்க்கடல்ல இருந்தான்னா அன்னைக்கும் சீதாதேவியான மகாலட்சுமி அவருடைய வக்ஷஸ்தலத்துல இருக்கா இல்லையா? அப்படி ஒரு பேர் வைக்கிறோம் தலைப்பே தவிர மூவரையும் நினைக்காமல் இந்த ராமாயணம் இல்லை. எங்க இருந்து தொடங்குறாருன்னா, எனக்கு தலை நரைச்சு போச்சு, எனக்கு பின்னாடி இந்த ராஜ்யத்தை யாரு பரிபாலனம் பண்ண போறா சொல்லுங்கன்னு வராராம் வசிஷ்டர். எனக்கோ அப்ப வயசாயிடுது, நான் எப்படி இந்த ராஜ்ய பரிபாலனம் பண்ண போறேன்? 60,000 ஆண்டு மாண்டுர உருபகை ஒடுக்கி உலகம் ஓம்பினேன், பிரிதொரு குறையிலை என் பின் வையகம் மறுகுறும் என்பதோர் மறுக்கமுண்டரோ. எனக்கு பின்னாடி இந்த ராஜ்யத்தை யார் நடத்த போறாங்கிற கவலை தான் எனக்கு. இத்தனை மனைவிகள் இருக்கா, புத்திரப்பேறு இல்லைன்னு கவலையோடு அவர் குருன்ட்ட கேட்கல. ராஜகுருவா இருக்கார் வசிஷ்டர். அவர்கிட்ட கவலைப்படுறார் என்ன அப்படின்னா, எனக்கு பின்னாடி இந்த ராஜ்யத்தை யார் நடத்த போற? இந்த கேள்வி கேட்ட உடனே அப்படியே வசிஷ்டர் அப்படியே மேலே பார்க்கிறாராம். முன்னாடி ஒரு நிகழ்வு நடந்தது. சப்த ரிஷிகள்ல ஒருத்தர், இவரும் சப்த ரிஷிகள் எங்கெல்லாம் போறாளோ அங்கேயும் இவர் ஏழாவது ரிஷியாக போயின்னு இருப்பார்.
இப்படி போறவர் தேவர்கள் எல்லாம் ஒரு காலத்துல கூப்பிட்டான்னு அவளோட போனார். எங்க போனார்? முதல்ல கைலாசத்துக்கு போனார். கைலாசத்துக்கு போனவொடனே பரமேஸ்வரன்ட்ட ஒரு விண்ணப்பம் வச்சா, இந்த பூ உலகில் ராட்சசாளுடைய கொட்டமானது ரொம்ப ஜாஸ்தியா போயிடுத்து, இதை அடக்கிறதுக்கு நீங்க தான் கிருப பண்ணணும். அவர் சொல்றார், நான் சம்ஹாரத்தெல்லாம் விட்டு ரொம்ப காலம் ஆயிடுது. பரமேஸ்வரன் சொல்றாரா. இப்படியே சொல்லி வாக்கியங்கள்லாம் இருக்கு கம்பராமாயணம். நான் சம்ஹாரத்தெல்லாம் விட்டுட்டு ரொம்ப நாளா நான் யோகீஸ்வரனா உட்காந்துருக்கேன், தட்சிணாமூர்த்தியா உட்காந்து ஆல நீழல் கீழே இருந்து அனுகிரகம் பண்ணிட்டு இருக்கேன். ஞான உபதேசம் பண்றதுக்கும் ஞானத்தை பெறத்துக்கும் கிட்ட வரலாமே தவிர வாங்கோ நம்ம எல்லாரும் சேர்ந்து ஸ்ரீமன் நாராயணன்ட்டே போவோம். இப்படிதான் வாக்கியம் அமைஞ்சிருக்கு கம்பராமாயணம். பரமேஸ்வரன் பிரம்மா தேவர்கள் எல்லாரும் போனா, சப்த ரிஷிகளோட போனா அந்த காட்சி விவரிக்கிறது. பிரம்மாட்ட போனா பிரம்மா கூட்டிட்டு பரமேஸ்வரன்ட்ட போனார். பரமேஸ்வரனும் எல்லாரையும் கூப்பிட்டு நேர வைகுண்டத்துக்கு போனார், பார்க்கடலுக்கு போனார். புருஷ சூக்தாதி மந்திரங்களை சொல்லி எல்லாரும் பெருமாளை பிரார்த்தித்தார். சகசிரசீர்ஷா புருஷா சகசிராட்ச சகசிரபாத். தோய்விலாது அவன் அருமறைகள் ஓதி நேயமோடு இருந்தவை நிகழ்த்தன மேயினர். அருமறை அப்படின்னு சொல்லிட்டார். அந்த அருமறைனா என்ன அப்படின்னா புருஷ சூக்த மந்திரம். ஏன்னா எது கத்துண்டாலும் முதல்ல வேதத்தை கத்துக்க போறேன்னு அத்தியாயனம் பண்ண போறேன்னு ஆரம்பிச்சா முதல்ல அவ சொல்லி கொடுக்குற மந்திரம் புருஷ சூக்தம் தான். அந்த புருஷ சூக்த மந்திரம் தான் அருமறை. அந்த மறையை தான் ஓதி விண்ணப்பம் பண்ணாள். எங்களை காப்பாத்துறதுக்கு உங்களால தான் முடியும். ஏன்னா நாங்கள்லாம் எப்படி இருக்கோம் அப்படின்னா, நவக்கிரகங்கள் எல்லாரையும் படிக்கட்டு மாதிரி போட்டு வச்சிருக்கான் ராவணேஸ்வரன். அதுல அவ மேலதான் ஏறி போறான். அக்னி வாயு வருணன் இப்படி தேவர்கள் எல்லாம் வேலைக்காரா மாதிரி வேலை ஏவின்னு இருக்கான். சூரிய சந்திரர்கள்லாம் இந்த இலங்கை மேல ஸ்ரீலங்கா மேல வரவே கூடாதுன்னு சொல்லியிருக்கான். இப்படியெல்லாம் அவனுடைய அதிகாரம் அவ்வளவு தூரம் இருந்திருக்கு. பிராமணாள்லாம் பயந்துண்டு தபசு பண்ணிட்டு இருக்கா, ரிஷிகள்லாம் பயந்துட்டு தபசு பண்ணிட்டு இருக்கா. காத்தி நீ அமை காக்கிலர் தன்மையான் ஏத்திய இழைத்தோம் இறைவா. நாங்க இழைச்சு போயிட்டோம். தேவர்களுக்கு என்ன வேணும்னா ஆவிர்பாகம் கிடைக்கணும். கிடைச்சாதான் அவளுக்கு ஒரு சக்தி பராக்கிரம். அப்பதான் அவள்லாம் நமக்கு அனுகிரகம் பண்ண முடியும்.
தினமும் 3 வேளை நம்ம விடுற அர்க்கியம்தான் மாதம் மும்மாறி மழையாக பொழியறது. நம்மெல்லாம் திரிகால சந்தியாவந்தனம் பண்ணி கை நிறைய ஜலத்தை எடுத்து காயத்ரி மந்திரத்தை சொல்லி அர்க்கியம் விட மாதம் மும்மாறி மழை பெய்யும். அதிவிருஷ்டி இருக்காது, அனாவிருஷ்டி இருக்காது. அதிகமாக மழை பெய்யறதும் இருக்காது, மழையே பெய்யலைங்கிற பஞ்சமும் இருக்காது. இதெல்லாம் யார் கையில் இருக்குது அப்படின்னா, பூமியை அர்க்கியம் விடுற ஜலத்தால் நினைச்சா பூமியை வருண பகவான் ஆகாசராஜனானவன் மழையை வருஷிச்சு நமக்கு வளத்தை கொடுக்குறான். அந்த காலத்து அரக்கர் நிசிச்சரர்கள்னு பேர். நம்மெல்லாம் பகல்ல தான் போயிட்டு வரோம். ராத்திரி அலையிறவனுக்கு பேர் என்னன்னா நிசிச்சரன்னு பேர். அவ ராத்திரி தான் அலைவா. அவளுக்கு பவர் எப்போ ஜாஸ்தி அப்படின்னா ராத்திரி எனக்கு பவர் வேணும்னு வேண்டின்னு இருக்கான் கும்பகர்ணன், ராவணன் எல்லாரும் என்ன வேண்டின்னு இருக்கா அப்படின்னா எனக்கு ராத்திரி தான் பவர் வேணும். உலகமெல்லாம் அடங்கின நேரத்தில் அவ வருவா. அந்த காலத்து அரக்கர் செய் தீமையால் நொந்துள்ளோம், இறைவா நொடிப்போதினில் வந்து மாற்றிடும். நீங்க தான் மாத்தணும்னு வேண்ட சுவாமி சொல்றாராம் பகவான். என்று அவர் இறைஞ்சி ஏத்தலும் மன்றள துளவினான். துளசி மாலை அணிந்த பகவான். துளவு அப்படின்னா துளசி மாலை, உயர்ந்த துல்லியமான உயர்ந்த விஷயம். துளசிங்கிறதுக்கு என்ன பேர் அப்படின்னா துல்லியமான உயர்ந்த விஷயம். உயர்ந்த துல்லியமான விஷயம் அப்படின்னா இந்த விருட்சமானது பூமியில வர்றதுக்கு முன்னாடி அது வைகுண்டத்தில் இருந்த விருட்சம், பாற்கடல்ல இருந்த விருட்சம். மன்றள துளவினான் வருந்தல், கவலைப்படாதீங்கோ. வஞ்சகன் தன் தலையறுத்து இடர் தனிப்பெண். நான் வந்து அவளுடைய தலையெல்லாம் கொய்து அவளுடைய உங்களுடைய இடரெல்லாம் தவிப்பேன். தாரணிக்கு ஒன்று நீர் கேண்மென உரைத்தனன் மேயினான். நான் சொல்றதை கேட்கணும் நீங்கள்லாம். நான் சங்கல்பம் பண்ணிட்டேன், இன்னைக்கு சங்கல்பம் பண்ணிட்டேன், நான் வர்றதாக வந்து ராவணேஸ்வரனுடைய 10 தலையும் கொய்யறதாக நான் சங்கல்பம் பண்ணி கிளம்பியாச்சு. வானுளோர் அனைவரும் வானரங்களாக, வானத்தில் இருக்கிற தேவர்கள் நீங்கள்லாம் உங்க ஸ்தானத்தை விட்டு கீழே இறங்கி போகணும் முதல்ல. நான் வர்றதுக்கு முன்னாடி நீங்கள்லாம் கிஷ்கிந்தையில போய் குரங்குகளாக பிறக்கணும். காணினும் வரையினும் கடிகொள் காவினும், கா அப்படின்னா வனங்கள், வரைனா மறை மலை, கடிகொள் கா அப்படின்னா ரொம்ப திக் ஃபாரஸ்ட்னு சொல்றோம் இல்லையா, அந்த இடத்துலலாம் போய் இருக்கணும். சேனையோடு அவதரித்திடுமின், நீங்க ஆர்மியோட அப்படின்னா என்ன, நீங்க போற போதே ஒரு விதமான மனப்போக்கோட நீங்க நான் எப்படி சங்கல்பம் பண்ணிட்டு அவதாரம் பண்ணுவேனோ அதுபோல நீங்கள் எல்லாம் ஒரு ஆர்மியா மாதிரி. அப்படின்னா என்ன அப்படின்னா 10 கோடி வானரங்கள், 10 கோடி வானரங்கள்லாம் பார்த்துங்கோ எத்தனை பேர் இருப்பான். அதெல்லாம் பிறந்து அதெல்லாம் குட்டி போட்டு 100 கோடியா ஆயிடுத்தான். பின்னாடி சொல்றார் கதையை. சென்றன ஆனன மலர்ந்தனன் அருளின் ஆழியான். சக்கரத்தை கையில தாங்கின பெருமாள் சொன்னார், நீங்கள்லாம் முதல்ல போய் பிறக்கணும். சரி, இவர் எங்க பிறக்க போறார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணுமே. அதுக்கெல்லாம் அவளுக்கெல்லாம் ரொம்ப கியூரியாசிட்டியா தேவர்களுக்கெல்லாம். நம்மளெல்லாம் போய் குரங்கா அவதாரம் பண்ண சொல்லிவிட்டார், நம்மளெல்லாம் போயிடத்துக்கு தயாரா இருக்கோம், இவர் எங்க அவதாரம் பண்ண போறார்? மசரதம் அனையவர் வரமும் வாழ்வுமோர் நிசரத கணைகளால் நீரு செய்யாம். அப்பவே சொல்லிட்டார், நான் வில்லேந்தி ராமபாணம் ஏந்தி ராமனாக அவதாரம் பண்ண போறேன். எங்க? கஜரத துரக வாட்கடல்கொள் காவலன், ரத கஜ துரக பதாதி அப்படின்னு சொல்லப்படுற 4 விதமான படைகளை கடல் போல வச்சிருக்கிறார். சமுத்திரம் மாதிரி இருக்கிற படை வச்சிருக்கிறவர் யார் அப்படின்னா தசரத மகாராஜா சக்கரவர்த்தி. தசரதன் மதலையாய் வருதுன் தாரணி. நான் அவதாரம் பண்ண போறேன் தசரத புத்திரனாக, ரகு வம்சத்துல இக்ஷ்வாகு வம்சத்துல நான் அவதாரம் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி இப்படி இருக்கிற போது யார் யார் எப்படி அவதாரம் பண்றதுங்கிறத அவளை பிளான் பண்ணிட்டலாம். பிரம்மா ஜாம்பவானாக, இந்திரனின் அம்சமாக வாலியும் அங்கதனும். நிறைய பாடல்கள் இருக்கு, முக்கியமான பாடல்கள் தான் ராவணன் அனுபவிக்கிறான். சூரியனின் அம்சமாக சுக்ரீவன், அக்னி அம்சமாக நீலன். இதெல்லாம் முதல் லிஸ்ட் போட்டாச்சு. நம்ம பரமேஸ்வரன் எப்படி வரப்போறாருங்கிறதையும் பாடலா சொல்றார். வாயு மற்ற எனது கூறு மாருதி என்ன. வாயு சொல்றார், மாருதி என்னுடைய அம்சம். மற்றோர் காயுமற்கடங்களாகி காசனி அதனில் மீது போகிடத் துணிந்தோம் என்றார். நான் மாருதியாக அவதாரம் பண்றேன், கேசரி புத்திரனாக அஞ்சனி மைந்தனாக நான் வரப்போறேன்.
இது வரைக்கும் பேசாம பக்கத்துல இருந்து எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்த புராரி முப்புறத்தையும் எரித்த பரமேஸ்வரன் சொல்றாராம், புராரி மற்றி யானும் காற்றின் சேயன புகன்றான். இந்த காற்றின் சேயாக மாருதி வரப்போறான்னு சொன்னா இல்லையா, அவனுக்குள்ள இருக்கிற சக்தியாக முப்புறத்தையும் எரித்த எம்பெருமான் ருத்ராம்சம். ஆஞ்சநேயமூர்த்தி ருத்ராம்சம் அப்படிங்கிறதுக்கு உதாரணம் கம்பராமாயணத்துல இந்த பாடல்ல இருக்கு. புராரி மற்றி யானும் காற்றின் சேயன புகன்றான், மற்ற திசையுளோர்க்கு அவதி உண்டோ. ஆஞ்சநேயர் அவதாரம் பண்ண போறார், இனிமே மற்ற திசையில இருக்கிற பக்தாளுக்கும் தேவர்களுக்கும் ஏதாவது கஷ்டம் ஏற்பட போறதா என்ன? ராமனே என்ன அவதாரம் பண்ண போறல, ராமனே என்ன அவதாரம் பண்ணல, அதுக்குள்ள மாருதியுடைய பெருமையை தான் பேசுற. நான் வரப்போறேன், அவதாரம் பண்ண போறேன், கோதண்டமும் ராமபாணமும் தாங்கி நான் வரப்போறேன்னு ராமன் சொன்னாரே தவிர ராம பக்தர்களுக்கெல்லாம் ஒரு அவதியும் இல்லைன்னு ஸ்டார்டிங்லேயே கம்பநாட்டாழ்வார் சொல்றார். திசையுள்ளோர்க்கெல்லாம் ஆஞ்சநேயமூர்த்தி இருக்கார். இதை அனுபவிக்கிறவாளுக்கு, இந்த ராமாயணத்தை அனுபவிக்கிறவாளுக்கு, ராமகதை ராமபக்தி பண்றவாளுக்கெல்லாம் ஏதாவது அவதி உண்டான்னு அவளெல்லாம் காக்கிறதுக்கு சுவாமி வரப்போறாரு. எந்த இடத்திலும் வால்மீகி ராமாயணத்துல எந்த கேரக்டருக்கும் சுவாமிங்கிற பேர் இல்லை. சுவாமிங்கிற பேரு அஞ்சனை மைந்தனான கேசரி புத்திரனான ராமதூத ஆஞ்சநேய சுவாமிக்குத்தான் அந்த சுவாமிங்கிற நாமதேவம். சுவாமிங்கிற பேர் எதுக்கு அவருக்கு அப்படின்னா பரமேஸ்வரனா இருக்கு. எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டா, வரப்போற இடமும் என்னன்னு தெரிஞ்சு போச்சு. இது ஒரு சம்பவம் முன்னாடி நடந்தது, அது அவருக்கு ஒரு காட்சியாக தெரியறது. இப்போ இவர் வந்து கேட்கறது என்ன அப்படின்னா, எனக்கு அப்புறம் இந்த ராஜ்யத்தை யாரு நடத்த போறா, ராஜ்யத்தை நடத்த போறதை பத்தி கவலை இருக்கு அப்படின்னா, வருந்தாதே மன்னா, ராஜா வருந்த வேண்டாம், 7 உலகங்களையும் ஆளும் புத்திரர்களை பெற்ற தகுதி உடையவன் நீ, உனக்கு தகுதி இருக்கு, புத்திரகாமேஷ்டி யாகம் பண்ணுன்னு குருநாதர் அனுகிரகம் பண்றார். இப்படி ரோமபாதனுடைய ராஜ்யத்தில் இருக்கிற ரிஷ்யசிங்கரை அழைச்சு புத்திரகாமேஷ்டி யாகம் பண்ணி ரிஷ்யசிருங்கருடைய சரித்திரம்லாம் அப்படி பெருசா சொல்றார். அவருடைய சரித்திரம் பெருசா சொல்லப்படுறது. ரிஷ்யசிருங்கரை அழைக்கிறதுக்கு அங்க தேசத்துக்கு தசரதரே போறார். அங்கதேச ராஜா சொல்றானா, ரோமபாதம், நீங்க எப்படி நம்ம ராஜ்யத்துக்கு வரலாம், நீங்க சொல்லியிருந்தா நான் வந்திருப்பேன், நீங்க அப்படி பரிசிரமப்பட்டு வரணுமா, நான் வந்திருக்கிறது வந்து இவர் அழைச்சிட்டு போறதுக்கு. ரிஷ்யசிருங்கர் அயோத்திக்கு வந்து புத்திரகாமேஷ்டிய யாகத்தை செய்யறார் அப்படிங்கிறத நிறைய பாடல்கள்ல சொல்றார். மூன்று விதமான அக்னி, ஆகவனீயம், தட்சிணாக்னி, கார்கபத்தியம் அப்படிங்கிற மூன்று விதமான அக்னியால ஹோமங்கள் பண்ணி புத்திரகாமேஷ்டி யாகம் பண்ணார். முழங்கழன் மும்மையும் முடுகி பா ஆகுதி வழங்கிய ஈர் அறு திங்கள். 6 திங்கள் அப்படின்னா ஈராறு திங்கள்ல ஒரு வருஷம் பண்ணியிருக்கார் புத்திரகாமேஷ்டியார். வாய்த்த பின் தழங்கின துந்துமி தாவில் வானகம் விழுங்கினர் விண்ணவர் வெளியின்றனவே. வானத்துல துந்துபி முழங்கியது. ராமாவதாரம் நடக்கிறதுக்கு முன்னாடி அக்னிதேவன் பிரசன்னமானான், பாயச பாத்திரத்தை அருளினான். இதெல்லாம் நிறைய பாடல்ல சொல்லி பத்னிகளுக்கு பாயசத்தை பகிர்ந்தளிக்க சொல்லி மறைந்து போனார் அப்படின்னு சொல்லி ஒரு பகுதி கௌசலைக்கும் சரிபாதியாக கைகேயிக்கும் சுமித்திரைக்கு மீதியையும் எல்லாருக்கும் 3 பேருக்கும் கொடுத்து மீதி இருந்த சுமித்திரைக்கு கொடுத்ததுனால சுமித்திரைக்கு ரெட்ட குழந்தைகள் பிறந்தது. ரிஷிகள்லாம் விடைபெற்றுட்டா. இந்த ஹோமம் முடிஞ்ச உடனே சரயு நதியில அவபிரத ஸ்நானம் பண்ணார். அதெல்லாம் பாடலா சொல். அவபிரத ஸ்நானம் சரயு நதியில பண்ணார். போன வருஷம் ஆகஸ்ட் மாதம் பெரியவா காசியில சாதுர்மாசியம் இருந்தபோது அயோத்திக்கு சென்று அயோத்தி மண்ணை மிதச்சி சரயுல ஸ்நானம் பண்ணிட்டு வர்ற பாக்கியம் கிடைச்சிது. கரெக்டாக ஒரு வருஷத்துக்கு முன்னாடி போன ஆகஸ்ட் மாதம் இந்த சரயு நதி அப்படி பிரம்மாண்டமாக போகிறது. அதுக்குள்ளே பார்த்தா அதில் தான் அவபிரத ஸ்நானம் பண்ணியிருக்கான்னு அதில் போடுறார். சரயு நதியில் தான் அவபிரத ஸ்நானம் பண்ணியிருக்கார். ஆயிடை பருவம் வந்து அடைந்த எல்லையின் மாயிரு புவிமகன் மகிழ்வினோங்கிட வேய் புனர்பூசமும் விண்ணுளோர் புகழ் தூய கற்கடமும் எழுந்தது துள்ளவே. புனர்பூச நட்சத்திரம் கர்க்கடக ராசியில எல்லா கிரகங்களும் ஒரு சுப நிலையில இருக்கிற போது அவதாரம் பண்ணார் ராமச்சந்திரமூர்த்தி. 12 மாதம் வயிற்றுல கர்ப்பவதியா இருந்தாளாம் கோசல். இதையும் சொல். ஒரு பகல் உலகெல்லாம் உதரத்துள் பொதிந்த அருமறைக்கு உணர் வருமவனை அஞ்சன கருமுகில் கொழுந்து எழில் காட்டும் ஜோதியை திரவுறப் பயந்தனள் திறங்கொள் கோசலை. வேதத்துக்கு பொருள் இவர்தான். வேதம் சுட்டி காட்டுற பொருள் இவர்தான். முதல்ல அந்த ஸ்லோகமே நம்ம சொன்னோம் இல்லையா? வேதவேத்யே பரோபும்சி ஜாதே தசரதாத்மஜே. வேதம் சுட்டி காட்டின பரம்பொருள் ராமனாக தசரதாத்மஜானாக அவதாரம் பண்ணித்து, வேதம் சுட்டி காட்டிய பொருள் அவதாரம் பண்ணித்து, அப்புறம் வேதம் என்ன பண்ணித்து அப்படின்னா வேதமும் அவதாரம் பண்ணித்து எதுவா அப்படின்னா ராமாயணமாக. வேத பிரசேத சாதாசீத் சாட்சாத் ராமாயணாத்மனா. வேதமே ராமாயணமாக வந்தது. வேதம் வேறில்லை, ராமாயணம் வேறில்லை அப்படின்னு சொல்லி இந்த நட்சத்திரங்கள்லாம் எப்படி அமைஞ்சது அந்த நேரத்தில்ங்கிறதையும் சொல்லி, மேஷ மாசம் நவமி திதி, புனர்வசு நட்சத்திரம், கடக லக்னம், புதன்கிழமை அவதரித்தார். புதன்கிழமை அன்னைக்கு அவதரித்தாருங்கிறதையும் சொல்றேன். செவ்வாய், குரு, சுக்கிரன், சனி அவாள்லாம் உச்சத்தில் இருந்தாலும் ராமாவதாரம் ஆச்சு. அப்புறம் பரதன் அவதாரம் பண்றான். யார் அப்படின்னா தன் கையில வச்சிருக்காரு இல்லையா ஆழி, சுதர்சன ஆழி, அதுடைய அம்சமாக பரதன் அவதாரம் பண்ணார். ஆசையும் விசும்பு நின்று அமரார் தொழு பூஷம் வாசவன் முதலினர் வணங்கி வாழ்த்துற. இந்திரன் வணங்கி வாழ்த்துறான். பூஷமும் மீனமும் பொலிய நல்கினால் மாசரு கேகையன் மாது மைந்தனை கைகேயிக்கு புத்திரனாக பரதன் அவதாரம் பண்ணார். அடுத்தது லக்ஷ்மணன் அவதாரம் பண்ணார், ஆதிசேஷன் அம்சமாக. இவர் யாரு அப்படின்னா லக்ஷ்மணனாக இளவலாக வந்து லக்ஷ்மண ஆழ்வார் அப்படின்னே சொல்றார். யார் அவர்? சென்றால் குடையாம், இருந்தால் சிம்மாசனமாம், நின்றால் மர அடியாம், நீள்கடலுள் என்றும் புனையாம், மணிவிளக்காம் பூம்பட்டு புல்கும் அணையாம் திருமார்க்கு அரவு.
ஆதிசேஷன் யாரு அப்படின்னா எங்க நடந்து போறாரோ அங்க நடந்து போற போது குடையாக அப்படி வருவான். சென்றால் குடையாம், இருந்தால் சிங்காசனமாம். பெருமாள் அப்படி உட்காரணும் அப்படின்னு நினைச்சாருன்னா அந்த இடத்துல சிம்மாசனமாக அப்படி வர்றது ஆதிசேஷன். நின்றால் மர அடியாம். நிக்கிற அப்படின்னா அந்த நிக்கிற திருவடியை தாங்கிறது. நீழ்கடலுள் என்றும் புனையாம். இந்த பார்க்கடல்ல படுத்துக்கணும்னு நினைச்சாருன்னா அழகா அந்த சர்ப்பமே பாம்பே அப்படியே படுக்கையாயிடும். அதுலதான் ஆனந்தமா படுத்துன்று. மணிவிளக்காம். பெரிய பார்க்கடல், அதுல இப்படி படுத்துட்டு இருக்கார். அந்த 1000 நாக்கு உடையர்தான், 1000 முகங்கள் உடையதும், 1000 முகத்திலிருந்தும் அப்படியே ரத்தனங்கள்லாம் அப்படியே ஜொலிக்குமா. அந்த தேவர்கள் அப்படி பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே இருப்பாங்க. அப்படி நவரத்னங்களை எல்லாம் 1000 நவரத்னங்களை கொண்டு அப்படியே பெருமாளுக்கு அப்படியே தீபாராதனை காமிச்சுட்டே இருக்கான். பூம்பட்டாம் புல்கும் அணையாம் திருமார்க்கு அரவு. அப்படியாப்பட்ட ஆதிசேஷன் நீங்க எங்க போனாலும் உங்களுக்கு நிழலாக வர்றவன் நான் தான் அப்படின்னு லக்ஷ்மணனாக அவதரித்தான். அடுத்ததாக சத்ருக்னன் பாஞ்சஜன்யத்தின் அவதாரமாக சுபத்திரைக்கு அவதாரம் பண்ணார்னு சொன்ன உடனே புத்திர பேரறிந்து தசரதர் அப்படியே கொண்டாடினார் அப்படின்னு, தானங்கள் பல செய்தார் அப்படின்னு, கோடி பசுக்களை தானம் பண்ணார். அவ்வளவு சந்தோஷப்பட்டார். ராமபிரான் அவதாரம் பண்ணி 13வது நாள் வசிஷ்டர் பெயரிட்டார். கராமலைய தளர் கை கிரியைதே அராவணையில் துயில்வோ என அன்னாள் பிராவி அளித்து அருள் மெய்ப்பொருளுக்கே இராமன் என பெயர் ஈந்தான் அன்றே. என்ன பேர் வச்சார்னா ராமன் பேர் வச்சா யாருக்கு வச்சான், யாரு வச்சா யாருக்கு வச்சான்? யாரு வச்சதுன்னா வசிஷ்டர் வைத்தார் பேரை. யாருக்கு வைத்தார்னா முதல்ல ஒரு யானையை காலை பிடிக்க அந்த யானை ஆதி மூலமேன்னு கூப்பிட்ட போது யாரு ஓடி வந்து அனுகிரகம் பண்ணாலோ அப்படியாப்பட்ட பரம்பொருள் குழந்தையாக அவதாரம் பண்ணா அவனுக்கு ராமன்னு பேர் வைத்தார். கராமலைய தளர் கை கிரியை தே அராவணையில் துயில்வோய். கையில இருக்கிற சக்கரத்தை விட்டு அந்த முதலைய சம்ஹாரம் பண்ணி கஜேந்திர மோட்சத்தை அனுகிரகம் பண்ண பெருமாளே ராமனாக அவதாரம் பண்ண.
பரதன்னா என்ன? தாங்குபவன், எதையும் தாங்குபவன். பெரிய பொறுப்பை தாங்கினா இல்லையா? 1000 ராமன் சேர்ந்தாலும் உன் புகழுக்கு இணையாகுமான்னு கேட்கிற போறார். பின்னாடி பாடல்லாம் இருக்கு. எல்லா லட்சணமும் பொருந்தினவனான அவனுக்கு லக்ஷ்மணன்னு பேர் வச்சார். எதிரிகளை வெல்பவன். எந்த எதிரிகளை அப்படின்னா புலன்களை வென்றவனா சத்ருக்னன். இப்படி புலன்களை வென்றவனான சத்ருக்னனுக்கு சத்ருக்னன்னு பேர். புலன்கள் எதிரி, அந்த எதிரிகளை வென்றவனுக்கு சத்ருக்னன்னு பேர் வச்சு.